ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஆண்டுக்கு ஆறு சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் பதினேழாயிரத்தி எட்நூறு இலிருந்து எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக உயரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மொத்த தொகை, இது அசல், இது வட்டி வீதம். எத்தனை ஆண்டுகள்னால் நம்ம காலத்தை குறிக்கணும், எண்ணு வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ தனி வட்டியும் கொடுக்காதனால நம்ம தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா மொத்த தொகையிலேருந்து இது அசலில் கழிச்சிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம தனி வட்டி ஃபார்முலா அப்ளை பண்ணி எண் எத்தனை ஆண்டுகள் வரும்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இது ஆறுனா வட்டி வீதம், இது அசல் கொடுத்துக்கிறாங்களே, அப்போது அசல் பி is equal to ரூபாய் பதினேழாயிரத்தி எட்நூறு. அதுக்கப்புறம் வட்டி வீதம், வட்டி வீதம் ஆறுன்னு குறிப்போம், அது ஆறு சதவீதம் ஆண்டுக்கு. அதுக்கப்புறம் இது மொத்த தொகை, மொத்த தொகை ஏன்னு குறிப்போம் நம்ம, அது என்னது ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அப்போ பாருங்கள், தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா தனி வட்டி வட்டி ஐ is equal to இதுலேருந்து இது கழிச்சிடணும். அப்போது எனது மொத்த தொகை, மொத்த தொகை கழித்தல் அசல். அப் அப்போ மொத்த தொகை பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கழித்தல் அசல் எவ்வளோ பதினேழாயிரத்தி எட்நூறு. அப்போ பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பதினேழாயிரத்தி எட்நூறு. இது கழிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், ஆறில் பூஜ்ஜியம் போச்சுன்னா ஆறு, மூணில் பூஜ்ஜியம் போச்சுன்னா மூணு, ஒன்பதில் எட்டு போச்சுன்னா ஒன்று, ஒன்பதில் ஏழு போச்சுன்னா ரெண்டு. அப்போ ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ இது என்ன வருது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. அப்போது ஐ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணி எழுதலாம். அப்போ பாருங்கள், தனி வட்டி I is equal to P N R by நூறு. அப்போ ஐ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. பி அசல் எவ்வளோ பதினேழாயிரத்தி எட்நூறு பெருக்கல் எண்ணு தானே கண்டுபிடிக்கணும், அதனால அது அப்படியே இருக்கட்டும். ஆறு எவ்வளோ சொல்லியிருக்காங்க ஆறு பை நூறு அப்படியே இருக்கும்.
ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் எண் பெருக்கல் ஆறு. அப்போ இது பாருங்கள், இங்கே எல்லாமே இது பெருக்கல் இருக்குது. எண் இங்கே இருக்கட்டும், இது பெருக்கல் இருக்கிறதுனால இன்சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா. அப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு வகுத்தல் நூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் ஆறு is equal to எண்ணு.
Jam chebe kani.
அப்போ பாருங்கள், நூற்றி எழுபத்தி எட்டை நீங்கள் ஆறால் பெருக்குனீங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் ஆறு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டுக்கு எட்டு மீதி நாலு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டோட நாற்பத்தி ரெண்டோட நாலு கூட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறுக்கு ஆறு மீதி நாலு, ஓர் ஆறு ஆறு, ஆறோட ஒன்று கூட்டிங்கன்னா பத்து. அப்போ என்ன வருது? ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு பை ஆயிரத்தி அறுபத்தி எட்டு is equal to எண்ணு. அப்போ இது பாருங்கள், இது கேன்சல் பண்ணால் ஒன்று, இது ரெண்டு முறை வரும். அப்போது என் is equal to ரெண்டுன்னு வரும். காலம் பார்த்தீங்கன்னா காலம் என் is equal to ரெண்டு ஆண்டுகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது பார்த்தீங்கன்னா ரெண்டால் பெருக்கிடலாம். நூ ஆயிரத்தி அறுபத்தி எட்டை நீங்கள் ரெண்டால் பெருக்குனீங்கன்னா இந்த ஆன்சர் வரும். எட்டு ரெண்டு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட ஒன்று கூட்டினீங்கன்னா பதிமூணு மீதி ஒன்று, பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், இது ஒன்று அப்படியே வரும், ஒரு ரெண்டு ரெண்டு. பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு வந்துச்சு. அதனால தான் இது ஒரு முறை, இது ரெண்டு முறை. அப்போ மீதி என்ன வருது? என் is equal to ரெண்டு. அப்போ ரெண்டு ஆண்டுகள். இதுக்கு ஆன்சர் அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா?